சுக்கிரமேட்டிலோ அல்லது பெருவிரலின் பின் முடிப்பிலோ கிளை ரேகை தோன்றி கம்பீரமாக அழுத்தம் திருத்தமாக இருந்தால் ஆயுள் ரேகையில் அதிர்ஷ்ட கிளை ரேகை தோன்றிய அளவு வயதில் அந்த சகோதரருக்கு திருமணம், பட்டம், பதவி, தொழில், உத்தியோக உயர்வு, பெரும் பதவி போன்றவற்றில் ஒன்றை பெறுவார். அந்த ரேகை மெல்லியதாக இருந்தால் சகோதரியின் ருது அல்லது திருமணம் போன்ற ஏதேனும் ஒன்று நடக்கும். சகோதரர்களை காட்டும் சுக்கிர ரேகையில் பெரிய சதுரம் தென்பட்டால் அக்குறியை பெற்ற சகோதரர் அக்குடும்பத்தின் தலைமை பொறுப்பேற்று செல்வாக்கோடு குடும்பத்தை நடத்துவார். சுக்கிரமேட்டில் அழுத்தம் பெற்ற ஓர் கிளை ரேகை தோன்றி விதி ரேகையை தாண்டுமானால் சகோதரர்களில் ஒருவரால் அவருக்கு பகை உண்டாக நேரலாம்.